அனைவருக்கும் வணக்கம். Welcome to Aanmigam Mom vlog channel. இந்த பதிவின் மூலமாக கார்த்திகை மாதத்தில் ஐயப்பனுக்கு மாலை அணிந்து செல்பவர்கள் எந்த முறையில் மாலை அணிய வேண்டும், எப்படி வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும், எந்தெந்த முறைகளில் வழிபடுவதால் ஐயப்பனின் அருள் கிடைக்கும் என்பது இந்த பதிவில் பார்க்கலாம். இப்பதான் முதல் முறையா நம்ம சேனல்ல வரும் வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல பெல் ஐகான் எனேபிள் பண்ணிக்கோங்க. இந்த பதிவின் மூலமாக கார்த்திகை மாதத்தில் புதிதாக ஐயப்பனுக்கு மாலை அணிந்து செல்பவர்களுக்கான ஒரு பதிவு. சபரிமலைக்கு மாலை அணியப் போகிறீர்களா? கண்டிப்பாக இதையெல்லாம் தெரிந்து கொள்ளுங்கள். கார்த்திகை மாதம் பிறந்துவிட்டாலே ஐயப்ப பக்தர்களுக்கு மனத்தில் பக்தி பெருக்குடன் உற்சாகமும் மகிழ்ச்சியும் தொற்றிக்கொள்ளும். சபரிமலைக்கு மண்டல விரதம் இருந்து யாத்திரை செல்லும் போது கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள், நெறிமுறைகள் என்ன என்பது பற்றி தெரிந்து கொள்ளலாம். வாங்க. ஐப்பசியில் மழை பொழிந்து மண்ணெல்லாம் குளிர்ந்து கிடக்க கார்த்திகை பிறக்கும் முதல் நாளின் அதிகாலையில் குளித்து ஐயப்பனுக்கு மாலை அணிந்து மண்டல விரதம் இருப்பது வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்ட அற்புத ஆன்மீக அனுபவம். சுவாமி ஐயப்பனுக்கு மாலை அணியும் பலரும் அவரவர் போக்கில் மாலை அணிந்து ஐயப்பனை தரிசிக்கச் செல்கிறார்கள். ஆனால் அப்படி செல்லக்கூடாது. ஐயப்பனுக்கு மாலை அணிந்து விரதம் இருக்க வேண்டும் என்றால் கன்னிசாமியாக இருந்தாலும் குருசாமியாக இருந்தாலும் கட்டாயம் 41 நாள்கள் விரதம் இருக்க வேண்டும். ஒரு மண்டலம் என்பது 48 நாள்கள். சிலர் 56 முதல் 60 நாள்கள் வரையிலும் கூட, அதாவது கார்த்திகை முதல் நாளிலிருந்து ஜனவரி 15ஆம் தேதி மகர ஜோதி வரை விரதம் இருப்பது மிகவும் நல்லது. இதை விடுத்து திடுதிப்பென நண்பர்கள் அழைக்கிறார்கள், அதிகாரி அழைக்கிறார் என மாலை அணிந்து ஒரு வாரத்தில் 3 நாள்கள் மட்டும் விரதம் இருந்து சுவாமி தரிசனம் செய்யக்கூடாது. மாலை அணிந்து விரதமிருந்து சபரிமலைக்கு செல்ல முடிவு செய்தால் தனது தாய், தந்தை மற்றும் குருவிடம் ஒரு வாரம் முன்பாகவே தகவல் தெரிவித்து அனுமதி வாங்கிய பிறகே மாலை அணிய வேண்டும். குறிப்பாக கோயிலிலோ தாயார் முன்னிலையிலோ மாலை அணிவது நல்லது. மாலையை தேர்வு செய்யும் போது துளசி மணி மாலைதான் ஐயப்பனுக்கு உகந்தது. அவரவர் வசதிக்கேற்ப துளசி மணி மாலையை வாங்கி அணியலாம். செம்பிலோ வெள்ளியிலோ மணிகளை கட்டினால் நம் ஆயுள் முழுவதுக்கும் அந்த மாலையை பயன்படுத்தலாம். பொதுவாக ஒவ்வொரு முறை சபரிமலை செல்லும் போதும் ஒரே மாலையை அணிந்து செல்வது சிறப்பு. அந்த மாலை தொடர்ந்து சபரிமலைக்கு சென்று வரும்போது அது ராஜமுத்திரையைப் போல மகத்துவம் பெறுகிறது. ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் குளிர்ந்த நீரில் நீராடிவிட்டு ஐயப்பனை மலர்களால் அலங்கரித்து தூப தீபங்களை காண்பிக்க வேண்டும். இதைத் தொடர்ந்து 108 முறை சுவாமி ஐயப்பனின் சரண கோஷத்தை சொல்லி பூஜை செய்ய வேண்டும். விரதம் இருப்பதை பொறுத்தவரை சைவ உணவை அவரவரின் உடலுக்கு தேவையான அளவு எடுத்துக்கொள்ளலாம். ஒரே அடியாக சாப்பிடாமல் இருந்து உடலை வருத்திக் கொள்ள தேவையில்லை. இச்சையுடன் கிடைப்பதையெல்லாம் சாப்பிடவும் கூடாது.
புலனடக்கத்தில் நாம் எப்படி இருக்கிறோம், நம் மனம் எந்த அளவு வலிமையுடன் இருக்கிறது என்பதை மாலை அணிந்திருக்கும் போது நாம் அறிந்து கொள்ளலாம். தற்கால வாழ்க்கை முறை சூழலில் பலரும் தன் சொந்த ஊரிலிருந்து புலம் பெயர்ந்து நகரம் சார்ந்த வாழ்க்கையை வாழ்கின்றோம். அலுவலகப் பணிகளின் காரணமாக மாலையில் சிலரால் உரிய நேரத்தில் வீடு திரும்ப முடியாது. அதனால் எப்போது வீட்டுக்கு வருகிறோமோ அப்போது நாம் குளித்து பூஜை செய்தால் போதுமானது. கன்னிசாமிகள் கண்டிப்பாக கருப்பு வண்ண உடையையே அணிய வேண்டும். காலில் காலணிகள் இல்லாமல் நடந்து பழக வேண்டும். எப்போதும் மனம், வாக்கு, செயல் மூன்றிலும் ஐயப்பனை நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும். எல்லோரிடமும் கனிவாக நடந்து கொள்ள வேண்டும். சுடு சொற்கள் சொல்லக்கூடாது. சக ஐயப்ப பக்தர்களின் பூஜைகள், கோயில் பஜனைகள் ஆகியவற்றில் முடிந்த அளவு கலந்து கொள்வதும், அதேபோல் குழுவின் சார்பாக நடைபெறும் விளக்கு பூஜை, அன்னதானம் ஆகியவற்றில் கலந்து கொண்டு தங்களால் இயன்றவற்றை செய்யவும் வேண்டும். எந்த காரணத்தை முன்னிட்டும் தங்களின் சக்தியை மீறி கடன் வாங்கியோ நகைகளை அடகு வைத்தோ செலவு செய்யக்கூடாது. அடுத்த ஆண்டு செல்வதற்கு உரிய செலவுக்கு இப்போதே உண்டியல் ஒன்றை வாங்கி சேமித்தால் எந்தவித சிரமமும் இல்லாமல் சபரிமலைக்கு போய் வரலாம். மனம், உடல் இரண்டையும் தூய்மையாக வைத்துக்கொண்டு ஐயப்பனை வேண்டினால் நிச்சயம் நம் எண்ணம் பலிக்கும். ஏனென்றால் கலியுகத்தின் கண் கண்ட கடவுளாக ஐயப்பன் திகழ்கிறார் என்று சபரிமலைக்கு செல்ல வேண்டியவர்கள் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகளாகும். இந்த விதிமுறைகளை பின்பற்றி நீங்களும் மாலை அணிந்து விரத முறைகளை மேற்கொண்டு சிறப்பாக விரதங்களை நிறைவு செய்யுங்கள். எல்லையற்ற பக்திக்கு எல்லையற்ற பலனும் கிடைக்கும். ஸ்ரீ ஐயப்ப மூல மந்திரம். சபரிமலையில் தந்திரி ஓதுகிற ஐயப்ப மூல மந்திரமாவது ஓம் க்ரும் நம் பராய கோப்திரே நம். அடுத்த ஒரு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது என்றால் வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியான ஆன்மீக தகவலை தெரிந்து கொள்ள மாம் vlog channel subscribe பண்ணுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.